கதவுகள் அத்தனை பேருக்கும் திறக்கப்பட வேண்டும் என்று நடேசனார் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமில்லை நண்பர்களே. தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு, அன்றைக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருவர் கார் வைத்திருப்பது ஒரு மிகப்பெரிய காரியம். தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கிற செங்கல்பட்டு மாவட்டத்தில் வயல்வெளிகளில் போய் காரை நிறுத்திவிட்டு வேலை செய்கிற மக்களை, உழைக்கிறவர்களை, உழவர்களை அழைத்து, உங்கள் பிள்ளைகளை படிப்பதற்கு சென்னைக்கு அனுப்புங்கள், நாங்கள் திராவிடர் நல விடுதி என்றே ஒரு விடுதி வைத்திருக்கிறோம், அங்கே தங்கிக் கொள்ளலாம், பணம் கட்ட வேண்டாம், உங்கள் பிள்ளைகள் படிக்கட்டும், உங்களைப் போல அவர்களும் எத்தனை காலம் தங்கள் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு இப்படி வெயிலிலேயே உழன்று கிடப்பார்கள், பிள்ளைகளை அனுப்புங்கள் என்று சொன்னபோது நம் மக்கள் அவரை பார்த்து என்ன சொன்னார்கள் என்றால், பிள்ளை பிடிப்பதற்கு ஒரு ஆள் வந்திருக்கிறான் என்று சொன்னார்கள். அப்படி துன்பப்பட்டு துயரப்பட்டு தான் பிள்ளைகளை படிக்க வைத்து முதல் தலைமுறை ஒன்றை நாம் நன்றியோடு பதிவு செய்ய வேண்டும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மூடி கிடந்த கதவை முதலில் திறந்து வைத்தவன் வெள்ளைக்காரன் தான். வெள்ளைக்காரன் நம்மை அடிமையாக வைத்திருக்கலாம், நம்முடைய கனி வளங்களை சுரண்டி சென்றிருக்கலாம், நம்மை பயன்படுத்தி உலக போராட்டத்திலே சிப்பாய்களை சேர்த்துக் கொண்டிருக்கலாம். எல்லா கொடுமைகளையும் வெள்ளைக்காரர்கள் இழைத்திருந்தாலும் கூட கல்வி என்கிற ஒளி கீற்றை நமக்கு முதலில் தந்தவன் என்ற நன்றி உணர்ச்சியோடு நான் பேசுகிறேன். யார் முதலில் அதற்கான வித்தை இட்டவர்கள்? ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி இரண்டாவது ஆண்டு மன்றோ என்கிற ஒரு ஆணையர், அவர்தான் அன்றைக்கு கவர்னர், அவர்தான் ஒரு அறிக்கை எழுதினார். இந்தியாவை பற்றிய நில வளங்களை, மலைகளை, கடல்களை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம், ஆனால் இந்தியாவில் இருக்கிற சமூக அமைப்பை நாம் அறிந்து வைக்கவில்லை. அங்கே இருந்து சமூக நீதி தொடங்குகிறது. நான் அறிந்த வரையில் இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட பகுதியினர் மட்டுமே படிக்கிறார்கள், எல்லோருக்கும் கல்வி கிடைப்பதாக தெரியவில்லை. எனவே இந்தியாவினுடைய மொத்த மக்கள் தொகை எவ்வளவு, படித்தவர்கள் எவ்வளவு பேர், எந்தெந்த ஜாதியில் எவ்வளவு பேர் படித்திருக்கிறார்கள் என்கிற கணக்கை நாம் எடுக்க வேண்டும் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி இரண்டில் மன்றோ எழுதிய கடிதம் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடைமுறைக்கு வந்தது. நம்முடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு இன்றைக்கு நாம் கணக்கெடுப்பு ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகிறதே, அது முதன் முதலாக எடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று. அப்போதான் முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதற்கு ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் மிக முக்கியமான ஒரு அரசு ஆணையை நான் குறிப்பிடுகிறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காவது ஆண்டு ரெவின்யூ போர்டு ஸ்டாண்டிங் ஆர்டர் என்று ஒரு ஆணை வெளிவந்தது. அதுதான் நம்ம சமூக நீதியின் தொடக்கம். ரெவின்யூ போர்டு ஸ்டாண்டிங் ஆர்டர், வருவாய்த்துறையினுடைய நிலை ஆணை என்று அதற்கு பெயர். அந்த ஆணை என்ன சொல்லிட்டு என்றால், இந்த நாட்டில் சுற்றி சுற்றி ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டுமே படித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் மட்டுமே வேலை வாய்ப்புகளை பெறுகிறார்கள். Collectors should aware that no area should be monopolized by one particular caste or family என்று அந்த அறிக்கை சொல்லிச்சு. இந்த ஒரு மாவட்ட அதிகாரிகள், கலெக்டர்ஸ் இருக்கிறார்களே, ஆட்சியர்கள், அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். படிப்பு பரவலாக இருக்கிறதா, அது ஒரு குறிப்பிட்டவர்களால் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறதா என்பதை கண்டறிய வேண்டும் என்று சொன்னபோது, அதற்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராவது ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை பார்த்ததற்கு பிறகுதான் திராவிட இயக்கம் என்பதற்கான ஒரு ஒரு தேவை புரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராவது ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்ன சொல்லிற்று என்றால், ஒவ்வொரு ஜாதியிலும் எவ்வளவு பேர் படித்தவர்கள் என்கிற கணக்கு எடுக்கப்பட்டது. அதுல அன்றைக்கு பிராமணர்கள் என்று சொல்லப்படுகிற அவர்களும் கூட பெரிய அளவில் படிக்கவில்லை, இருபத்தி ஆறு சதவீதம் படித்திருந்தார். நூற்றுக்கு இருபத்தி ஆறு பேர் படித்திருந்தார். அடுத்தது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு அடுத்து இருபத்தஞ்சு இருபத்தி நாலு தானே இருக்கணும். இருபத்தி ஆறுக்கு அடுத்தது இரண்டு புள்ளி ஒரு சதவீதம் படித்திருந்தவர்களாக திருநெல்வேலி பகுதியை சார்ந்த சைவ பிள்ளைமார்கள் இருந்தார்கள். இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ரெண்டு தான். அது ஆங்கிலத்துல இந்த டிஸ்டன்ட் டூன்னு சொல்லுவாங்க, ரொம்ப தொலைதூரத்தில் இருக்கிற இரண்டாவது. ஒன்றுக்கும் இரண்டுக்கும் ஒரு சதவீதத்துக்கும் இரண்டு சதவீதத்துக்கும் இடையில் ஆற்காட்டு முதலியார்கள், நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் போன்ற சிலர் இருந்தார்கள். ஒரு சதவீதத்துக்கும் கீழே தான் முக்குலத்தோர்கள், கவுண்டர்கள், நாடார் சமூகத்து மக்கள் அனைவரும் இருந்தார்கள். தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த பட்டியலிலேயே வரவில்லை. எனவே படிப்பு என்பது பாரதூரமான வித்தியாசத்தை கொண்டதாக இருக்கிறது என்பதை வெள்ளைக்காரன் கொண்டு வந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு உணர்த்திய போதுதான் இந்த ஒரு சதவீதத்துக்கும் ரெண்டு சதவீதத்துக்கு இடையில படிச்சிருந்தானே அவன் விழிப்பு பெற்று ஒரு இயக்கத்தை உருவாக்கி திராவிட சங்கமாக்கி தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை கொண்டு வந்தார்கள் என்றால் அதில் மூன்று பேருக்கு பங்கு உண்டு. ஒருவர் நடேசனார், இரண்டாவது பிட்டி தியாகராயர், மூன்றாவது டி எம் நாயர். மூணு பேரும் தான். அவர்கள் நடத்திய பத்திரிகையின் பெயர் நீதி என்பதனாலே தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு ரொம்ப நீளமா சொல்ல நம்ம சுருங்கி சுருக்கி நீதி கட்சின்னு நம்ம சொன்னோம், ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு ஆங்கிலத்தில் சொன்னோம். அப்போது தந்தை பெரியார் எங்க இருந்தார்னா காங்கிரஸ் கட்சியில இருந்தார்.
பதினாறுல தென்னிந்திய நல உரிமை சங்கம் நீதி கட்சி தொடங்கப்படுகிற வேளையில் பெரியார் காங்கிரஸில் இருந்தார், ராஜாஜி காங்கிரஸில் இருந்தார், திருவிக்கா காங்கிரஸ்ல இருந்தார், வரதராஜ நாயுடு காங்கிரஸ்ல இருந்தார். இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான், திருவிக்காவும் பெரியாரும் வரதராஜ நாயுடுவும் சேர்ந்துதான் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே ஒரு நான் பிராமின் மூவ்மெண்ட்டை உருவாக்கினார். காங்கிரசுக்குள் இருக்கிற பிராமணர்கள் பிராமணர் அல்ல. அந்த அமைப்பு மூலமாக பெரியார் ஒவ்வொரு ஆண்டும் முயற்சி செய்தார். என்ன முயற்சி என்றால், பிராமணர் அல்லாத பிள்ளைகளுக்கும் படிப்பதில் இடஒதுக்கீடு கொடுக்கணும். ஆயிரம் வருஷமா நாங்க படிக்கிறேன், பிள்ளைங்க படிக்கிறேன்னு கேட்டார். இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து காங்கிரஸ் மாநாட்டில் அந்த தீர்மானத்தை பெரியார் கொண்டு வந்த போது மூன்று ஆண்டுகளும் அந்த தீர்மானம் தோற்கடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் காஞ்சிபுரத்தில் நடந்த மாநாடு, திருவிக்கா தலைமையிலேயே நடந்த மாநாட்டிலே தான் பெரியார் எழுந்து சொன்னார், இனி காங்கிரஸை நம்பி பயனில்லை, காங்கிரஸை ஒழிக்காமல் நான் உபய போவதில்லை என்று முழக்கம் விட்டுவிட்டு, எதற்காக பெரியார் வெளியில் வந்தார், எதற்காக இருபத்தி ஆறில் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார் என்றால், நண்பர்களே, வேறு எதற்காகவும் இல்லை. இருபத்தி ஆறில் தொடங்குகிற போது ஒரு சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் சுயமரியாதை. இன்னைக்கு அந்த பெயர்லேயே, திராவிடம் பெயர்லேயே ஒரு கட்சி வைத்துக் கொண்டு சுயமரியாதை என்பது அந்த பக்கமே தலைகாட்டக்கூடாதுன்னு பிடிவாதமா இருக்கிறார்கள். என்ன நியாயம்? நான் வருகிற போது கூட மாவட்ட செயலாளர்களிடத்திலே பேசிக் கொண்டு வந்தேன். நேற்றைக்கு அந்த அம்மையார் முதலமைச்சர் பேசியிருக்கிறார், தமிழ்நாடு என் ஆட்சியில் முழு சுதந்திரத்தோடு இருக்கிறது. இதை சொல்றதுக்கு எவ்வளவு தைரியம் வேணும்? முழு சுதந்திரத்துக்கு இதுவா பொருள்? நான் சொன்னேன், தமிழ்நாடு சுதந்திரத்தோடு இருக்க வேண்டாம், குறைந்தபட்சம் அவர்கள் கட்சிக்காரர்களாவது சுதந்திரத்தோடு இருக்கிறார்கள் சொல்ல சொல்றேன். அது கூட ரொம்ப தொலைவு போக வேண்டாம். அந்த அம்மா வருகிற போது அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் மட்டத்திலேயாவது நிமிர்ந்து நின்று ஒரே ஒரு நாளைக்கு வணக்கம் சொல்ல சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். வளையிற எஸ் சர்க்கஸ் நண்பர்களே பயப்படுறாங்க. எப்படி இப்படி வளைய முடியுதுன்னு தெரியல. சுயமரியாதையை துடைத்து போட்டிருக்கிறார். வெறும் பதவிக்காக, வெறும் பணத்துக்காக சுயமரியாதையை தொலைத்திருக்கிற ஒரு சமூகத்தில் மறுபடியும் நாம தலை நிமிரணும்னா இது சுயமரியாதை இயக்கம் என்கிற உணர்வு முதல்ல நமக்கு வரணும். நான் வெளிப்படையா சொல்றேன், ஐயா தலைவர் அவர்கள் வருகிற போது நாங்க எல்லாரும் நிக்கிறோம், அத்தனை பேரும் நிமிர்ந்துதான் ஐயா வணக்கம் சொல்லணுமே தவிர ஒருத்தரும் இப்படி எஸ் மாதிரி வணங்கி வணக்கமே சொல்லல.
ஒரு நாளும் இல்லை. இப்படி ஒரு அடிமை சமூகத்தை மறுபடியும் உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த தேசத்தில் பழைய வரலாறு நமக்கு தெரியணும். எப்படி நாம் பெற்றோம் இந்த உரிமைகளை, எப்படி பெற்றோம் இந்த படிப்பை, எப்படி பெற்றோம் இந்த பதவிகளை. இன்றைக்கு ஐஏஎஸ்ல ஒரு கணக்கு சொல்றாங்க. வருகிற போது இந்தியா முழுவதும் நான் சொல்லுகிற கணக்கு நானூற்றி இருபத்தி ஆறு பேர் இந்தியா முழுவதும் ஆட்சியர். அதுல நானூத்தி ஒரு பேர் ஒரே ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவங்க. என்ன நியாயம் அது? நானூத்தி இருபத்தி ஆறுல நானூத்தி ஒன்று நினைச்சு பாருங்க. யாருக்கும் எந்த விதமான பரவலும் இல்லை. அதையெல்லாம் எதிர்த்து எதிர்த்து அந்த போராட்டம் தொடங்கிய போது பலர் என்ன நினைக்கிறார்கள் என்றால் சமூக நீதினா இடஒதுக்கீடு நினைக்கிறாங்க. இல்லை, சமூக நீதிக்கான போராட்டத்தில் இடஒதுக்கீடு ஒரு பகுதியே தவிர இடஒதுக்கீட்டு போராட்டம் மட்டுமே சமூக நீதி ஆகும். ஆனா அதுல இருந்து தான் தொடங்கணும். பெரியார் தொடங்கினார். தொடங்குகிற போது இங்கே இருக்கிற பெரியவர்களுக்கு தெரிந்திருக்கும், குடியரசு பத்திரிகையிலேயே ஐயா ஒன்றும் கடவுள் எல்லாம் தொடங்கல. குடியரசு பத்திரிகையினுடைய முகப்பில் என்ன இருந்தது என்றால் ஒரு கோயில், ஒரு சிலுவை, ஒரு பிறை. எம்மதமும் சம்மதம் என்றுதான் பெரியார் தொடங்குகிறார். கொஞ்சம் கொஞ்சமா தான் அவர் எந்த முடிவுக்கு வந்தார்னா அடுத்தடுத்த அடுத்த கட்டங்களுக்கு வந்தால் இருபத்தி எட்டுல தான் சம உரிமை, சமூக நீதி என்பது ஜாதி அடிப்படையில மட்டுமல்ல, ஆண் பெண் என்கிற பால் அடிப்படையிலும் வேண்டும் பெரியார் சொன்னார். ஜாதி அடிப்படையில் மனிதர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். நீ பொம்பளை தானே, அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கென்று பெண்களை ஒடுக்குகிறோம். எல்லா ஒடுக்குமுறைக்கும் எதிராக எழுந்த எழுச்சிக்கு பெயர்தான் சமூக நீதி என்பது. சமூக நீதி, இந்த சமூகம் ஏற்றத்தாழ்வுகளை கொண்ட சமூகம், பிறப்பால் ஏற்றத்தாழ்வு கற்பிக்கப்பட்ட சமூகம். இந்த சமூகத்துல எல்லோரும் சமமாக நடத்தப்பட வேண்டும், சம வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். யாருக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டனவோ அவர்களுக்கு கூடுதலாக வாய்ப்புகள் தரப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில தான் இந்த சமூக நீதி போராட்டம் தொடங்கிற்று. அந்த சமூக நீதி போராட்டத்தினுடைய வளர்ந்த கட்டத்திலே தான் நான் முதலில் குறிப்பிட்டேனே, தாழ்த்தப்பட்ட ஒருவரை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக ஆக்குகிற அந்த கடமையையும் திமுக கழகம் தான் தன் ஆட்சியிலே செய்தது. அது மட்டுமல்ல, இடஒதுக்கீடு யாருடைய ஆட்சியில வந்தது? வட மாவட்டங்களில் இருக்கிற வன்னிய சமூகத்து மக்களுக்கு இந்த உண்மைகள் சொல்லப்படுவதில்லை. மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபது சதவீத உள் ஒதுக்கீடு என்பது வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒன்று. தமிழ்நாட்டில் மட்டும்தான் தலைவர் கலைஞர் தான் கொண்டு வந்தார். அதுவும் இன்னொரு செய்தியை நான் சொல்லணும். இடஒதுக்கீடு என்பது இந்தியாவிலேயே மராட்டியத்திலும் தமிழ்நாட்டிலும் மட்டும்தான் முதல்ல இருந்துச்சு, வேற எங்கேயும் இல்லை. மராட்டியத்தில இரண்டு மாமனிதர்கள் இருந்தார்கள். சென்ற நூற்றாண்டிலேயே ஜோதிராவ் பூலேன்னு ஒருத்தர், இருந்தார். இந்த நூற்றாண்டில் பெரியாரின் காலத்தில் அம்பேத்கர் இருந்தார். அவருக்கு முன்னால் கோலாப்பூர் சாம்ராஜ்யத்தினுடைய சமஸ்தானத்தினுடைய அரசராக இருந்த சாகு மகாராஜ் இருந்தார். இவர்களெல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்தார்கள், வேற எங்கேயும் இல்லை. வட இந்தியாவில் இடஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் கிடையாது. எழுபதுல தான் பஞ்சாப்லையும் பீகார்லையும் வந்தது. பீகார்ல கூட கர்பூரி தாகூர் என்று ஒருவர் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு எழுபத்தி எட்டுல, அது வரைக்கும் இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கிடையாது, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு மட்டும் இந்தியா முழுவதும் உண்டு. அது அம்பேத்கர் கொண்டு வந்தது. எப்போதிலிருந்து? இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதியிலிருந்து இந்தியா முழுவதும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீட்டை அம்பேத்கர் கொண்டு வந்தார். ஆனா எல்லா இடஒதுக்கீட்டையும் சேர்த்து விடுதலை பெற்றவொடனே நம்ம ஒழிச்சிட்டோம். நாற்பத்தி ஒன்பது நவம்பரில் இந்திய அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது இடஒதுக்கீடு இல்லை, சமூக நீதிக்கு இடமில்லாமல் போச்சு. பதினைந்து அரசமைப்பு, இதை இளைஞர்கள் நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தில் பதினைந்தாவது பிரிவில் ஒன்று, இரண்டு, மூன்று என்கிற மூன்று உட்பிரிவு தான் உண்டு. இந்த மூன்று உட்பிரிவுகளின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுப்பது சரியில்லை என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னதற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கலவரம் போராட்டங்கள் நடந்தன. ஐம்பத்தி ஒண்ணுல சமூக நீதிக்கான இயக்கம், இந்த இயக்கம் என்பதற்கு அன்றைக்கு திராவிடர் கழகமும் போராடிட்டு, திராவிட முன்னேற்ற கழகமும் போராடிட்டு, திமுக பிரிஞ்சு வந்துருச்சு. இருந்தாலும் இரண்டு இயக்கங்களும் இதற்காகவே போராடினார்கள். ஆகினால்தான் அறிஞர் அண்ணா சொன்னார், திக திமுக என்பது இரண்டு கட்சி அல்ல, இது ஒரே துப்பாக்கி, இரட்டை குழல் துப்பாக்கின்னு அண்ணா சொன்னார். அப்போ இரண்டு பேரும் சேர்ந்து போராடியதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மே மாதம் ஒன்றை குறித்துக் கொள்ளுங்கள், இந்திய அரசமைப்பு சட்டம் முதன் முதலாக திருத்தப்பட்டதே திராவிட இயக்கம் நடத்திய போராட்டத்தின் அடிப்படையில் தான். அப்ப நேரு அவர்கள் அந்த திருத்தத்தை முன்மொழிகிற போது, அம்பேத்கர் முன்மொழிகிறார், அதை அதை பாராட்டி நேரு அவர்கள் பேசுகிற போது அந்த சொன்ன சொற்களை அப்படியே நான் சொல்றேன். நேரு சொல்லுகிறார், The august house knows very well and there is no need to hush it up that this amendment has, has been presented before this body just because of some incidents in Madras province என்று சொல்லுகிறார் வெளிப்படை. இந்த திருத்தம் எதற்காக கொண்டு வரப்படுகிறது என்பதை இந்த பேரவை அறியும். நான் ஒன்றும் அதை மறைக்க வேண்டியதில்லை. சென்னை ராஜதானியில நடைபெற்ற போராட்டங்கள் காரணமாகவே இந்திய அரசமைப்பு சட்டம் திருத்தப்படுகிறது என்று இன்றைக்கும் அந்த பதிவு நாடாளுமன்ற குறிப்புகளிலே இருக்கிறது. சமூக நீதிக்கு திமுக என்ன செய்தது என்று யாராவது கேட்டால் சொல்லுங்கள், உங்கள் அரசமைப்பு சட்டத்தையே திருத்த வைத்தது திராவிட இயக்கம் தான்.
அந்த திருத்தப்படி பதினைந்தாவது பிரிவில் நான்காவது உட்பிரிவு சேர்க்கப்பட்டது. நான்காவது உட்பிரிவு என்ன சொல்லுகிறது என்றால், சமூகத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளின் அடிப்படையில் குறிப்பிட்ட சிலருக்கு வழங்கப்படுகிற அந்த உரிமைகளை மற்ற சட்டங்கள் தடுக்காது. எனவே தனியாக இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என்பதை கொண்டு வந்ததே இந்தியா முழுவதற்கும் நான் தான். வெறும் தமிழ்நாட்டு பிரச்சனை அல்ல, இந்தியா முழுவதற்கும் அந்த இடஒதுக்கீட்டை கொண்டு வந்ததே தமிழகம் தான். தமிழகத்தில் இருக்கிற திராவிட இயக்கம் தான், திராவிடர் கழகமும் திமுக கழகமும் தான். அதற்கு பிறகுதான் அது மெல்ல மெல்ல வளர்ந்து அறுபத்தி ஒன்பது சதவீதம் வரைக்கும் போயிற்று. பிறகு ஐம்பது சதவீதமாக வந்து இன்றைக்கு அப்படித்தான் சுருங்கி நிற்கிறது. இது எதற்காக என்றால், ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருக்கிற சமூகத்தை சமப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி தான் சமூக நீதி. சமூகம் ஏற்கனவே சமமாக இருந்தால் கவலை, மேடும் பள்ளமுமாக இருக்கிற போது மேட்டை வெட்டி பள்ளத்தில் போட்டு அதை சமத்துவப்படுத்துவது என்கிற அந்த போராட்டத்தை தான் திராவிட இயக்கம் செய்தது. அதுதான் திராவிட இயக்கம் செய்த ஒரு மிகப்பெரிய சமூக நீதி இயக்கம். இன்றைக்கும் நீங்கள் ஒன்றை எண்ணி பார்க்கலாம். நம்முடைய பிள்ளைகள், விவசாயிகளினுடைய பிள்ளைகள், நெசவாளர்களின் பிள்ளைகள் இன்றைக்கு படித்தவர்களாக, பெரிய பதவிகளில் இருக்கிறவர்களாக, நம்முடைய பிள்ளைகளிலேயே பல பேர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறவர்களாக, வெளிநாட்டில் வேலை பார்க்கிறவர்கள் எல்லாம் இன்றைக்கு உயர்ந்திருப்பதற்கு காரணம் இந்த சமூக நீதி போராட்டத்தால் நாம் பெற்ற கல்விதான் என்பதை மறந்துவிடக்கூடாது. அரசியல், வேலை வாய்ப்பு, கல்வி, இந்த மூன்றிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்றுதான் சமூக நீதி போராட்டம் தொடங்கிற்று. முதல் முதல்ல அரசியல்ல தான் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது ஆண்டு இஸ்லாமியர்களுக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கு இத்தனை இடங்களை தனியாக கொடுத்துவிட வேண்டும் என்று மின்டோ மார்லி சீர்திருத்தத்தில் வந்தது.
இந்த கலர்ல செல்போன் சார்ஜர் ஒன்று இருக்கும் பட்டையா வெள்ளை கலர்ல, அது இருக்கும் சரி.
அதுதான் முதல் இடஒதுக்கீடு. அதற்கு பிறகு நம்முடைய நீதி கட்சி ஆட்சியிலே முத்தையா முதலியார் அவர்கள் கொண்டு வந்த இடஒதுக்கீடு ஆணை என்பது வேலை வாய்ப்புகளுக்கு மட்டும் உரியது.
சார்ஜ் முடிஞ்சு போச்சு. வெள்ளை வெள்ளை கலர்ல இருக்கும்.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் கல்வியில இடஒதுக்கீடு இல்லை. பிறகு ஐம்பத்தி ஒன்றில் நம்முடைய போராட்டத்துக்கு பிறகுதான் அரசியல் வேலை வாய்ப்பை தொடர்ந்து கல்வியிலும் இடஒதுக்கீடு என்கிற நிலை வந்தது. எனவே இன்றைக்கு அரசியலில் இடஒதுக்கீடு இருக்கிறது. தனி தொகுதி என்று நாம் பிரிக்கிறோமே அந்த இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்புகளில் இத்தனை சதவீதம் என்கிற ரோஸ்டர் மெத்தட் என்கிற யார் யாருக்கு எத்தனை இடம் என்று பிரித்து வைத்திருக்கிறோமே அது வேலை வாய்ப்பில், அதுபோல கல்வி கூடங்களில். ஆனால் இன்றைக்கு எங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் பேசுகிற போது செய்தியை சொன்னால், ஆற்றி இருக்கிற பணிகளையும் ஆற்ற வேண்டிய பணிகளையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும் என்றால், இந்த பணிகளை எல்லாம் ஆற்றி இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு என்ன ஆயிற்று?
அத்தனையும் தனியார் நிறுவனங்களாக மாறிப்போச்சு. நாம பெற்ற இடஒதுக்கீடெல்லாம் அரசு நிறுவனங்கள்ல தான். ஆனா இன்றைக்கு அரசு பணி எவ்வளவு தெரியுமா? இந்தியாவிலேயே மொத்த அரசு பணி வெறும் பதினொன்று புள்ளி எட்டு சதவீதம், பன்னெண்டு சதவீதம் தான். எண்பத்தி எட்டு சதவீதம் தனியார் இடத்துல இருக்கிறது. தனியார் நிறுவனங்களில் இடஒதுக்கீடு இல்லை. கல்விக்கூடங்களில், அரசு கல்விக்கூடங்களிலே தான் இடஒதுக்கீடு இருக்கிறது. சுயநிதி கல்லூரிகளில் இடஒதுக்கீடு இல்லை. நாம் பெற்ற அந்த உரிமை இன்றைக்கு மெல்ல மெல்ல நம்மை விட்டு கை நழுவி போய் கொண்டிருக்கிறது. எனவே தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு தேவை என்கிற முழக்கம் அடுத்து ஆற்ற வேண்டிய பணி. அவர் கேட்கலாம், தனியார் அவர்களுடைய சொந்த முதலை போட்டு அவனுடைய இடத்துல ஒரு தொழிற்சாலையை உருவாக்கும் போது அவன் எதற்காக இடஒதுக்கீடு கொடுக்கணும் என்று கேட்டால் ஒரே ஒரு விடைதான், அவருடைய இடம் அவருடைய இடமாக இருக்கலாம், பணம் அவருடைய பணமாக இருக்கலாம், ஆனாலும் அரசு கொடுத்த உரிமம் லைசன்ஸ் அடிப்படையில தான் யார் ஒருவரும் தொழில் செய்ய முடியும். அப்படியானால் அரசாங்கம் அந்த உரிமத்தை கொடுக்கிற போதே ஒரு நிபந்தனையோடு அதை கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் அடுத்தடுத்த காலகட்டங்களிலே முன்வைக்க வேண்டும் என்று சொல்லி ஏறத்தாழ ஒரு மணி நேரம் இந்த சமூக நீதி பற்றிய மேலோட்டமாக செய்திகளை சொல்லியிருக்கிறார். ஏன் நான் மேலோட்டமாக என்று சொல்லுகிறேன் என்றால், இதை மிக ஆழமாக சொல்லுவதென்றால் இதுல இன்றைக்கு வந்திருக்கிற கிரீமி லேயர் என்பதை பற்றி நான் தொடவே இல்லை. அது ஒரு பெரிய செய்தி. வளர்ந்த பிரிவினருக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டுல உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டான். எப்படி உச்ச நீதிமன்றம் சொல்லுவது சட்டமாகும் என்றால், இங்கே வழக்கறிஞர்கள் இருக்கலாம், உங்களுக்கு தெரியும். ஒரு நீதிமன்றத்துல ஒரு நீதிபதி இருப்பார், சில வேளைகள்ல ரெண்டு நீதிபதி இருப்பார். சில வழக்குகளை ஐந்து பேர், ஏழு பேர், ஒன்பது பேர் வரைக்கும் விசாரிப்பார்கள். இதுவரையில் பதிமூன்று நீதிபதிகள் அமர்ந்து விசாரித்த வழக்குகள் உண்டு. மண்டல் குழு வழக்கை ஒன்பது நீதிபதிகள் விசாரித்தார்கள். ஐந்து நீதிபதிகள் விசாரித்து தீர்ப்பு சொன்னால் ஐந்து நீதிபதிகளை கொண்ட நீதிமன்றம் சொல்லுகிற தீர்ப்பு எல்லாம் சட்டமாக ஆகிவிடும். குறைந்தது ஐந்து பேர். ஜட்ஜ் மேட் லா என்று அதற்கு பெயர். நீதிபதிகள் உருவாக்குகிற அரசு பார்லிமெண்ட்டுக்கே போக வேண்டாம், நாடாளுமன்றமே வேண்டாம், பிரதமர் இல்லை. ஐந்து நீதிபதிகள் அமர்ந்து ஒரு தீர்ப்பை சொன்னால் அதுவே சட்டமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் ஒன்பது நீதிபதிகள் அமர்ந்து இந்த சட்டத்தை சொல்லி இருக்கிறார்கள். வளர்ந்த பிரிவினருக்கு இடஒதுக்கீடு தேவையில்லை, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களில் பிற்படுத்தப்பட்ட வரைக்கும் சொல்லியிருக்கிறார். அடுத்து தாழ்த்தப்பட்டவர்கள் வரும். பிற்படுத்தப்பட்டவர்களில் வளர்ந்த பிரிவினருக்கு கிரீமி லேயர் இனி இடஒதுக்கீடு வேண்டாம்னு சொல்றதில் எத்தனை பெரிய ஆபத்து இருக்கிறது என்பதை இன்னமும் நாம் உணராமல் இருக்கிறோம். ஏன்னா வளர்ந்த பிரிவுன்னு அவன் சொல்றது ஆண்டுக்கு இவ்வளவு ரூபாய் வருமானம் என்று சொல்கிறான். எழுத்தாளராக இருந்தா கிடையாதுங்கிறான், வழக்கறிஞர் தான் கிடையாதுங்கிறான். பல வழக்கறிஞர்களுக்கு சாப்பாட்டுக்கே பணம் வராது. எழுத்தாளர்னா ஒரு ரெண்டே ரெண்டு சிறுகதை எழுதிட்டான்னா முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த இடஒதுக்கீடு கிடையாது. எனவே இத்தனை ஆபத்துகள் உள்ளே பொதிந்து கிடக்கின்றன. அது பற்றியெல்லாம் நான் பேசவில்லை. சமூக நீதி என்றால் ஆண் பெண் சமத்துவத்தையும் உள்ளடக்கியது, அது பற்றி பேசவில்லை. சமூக நீதி என்றால் வர்க்கத்தையும் உட்படுத்தியது, அது பற்றி பேச நேரமில்லை. பொதுவாக சாதியின் அடிப்படையில் இருந்த ஏற்றத்தாழ்வுகளில் கல்வியில் நிகழ்ந்த மாற்றங்களையும் வேலை வாய்ப்பில் நிகழ்ந்த மாற்றங்களையும் மேலோட்டமாக தொட்டு காட்டியிருக்கிறேன். அதற்கே ஏறத்தாழ ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது.